ஆசீர்வாதத்தை விரும்பாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. எல்லா மார்க்கத்திலும் இருக்கக்கூடிய தேவ ஜனங்கள் தேவனிடமிருந்து எதிர்பார்க்கக்கூடிய காரியம் என்னவென்றால் ஆசீர்வாதம். அதற்காகத்தான் நாம் போராடுகிறோம், ஏங்கி தவிக்கிறோம், பிரயாசப்படுகிறோம் எல்லாம். வேதத்திலும் ஒருவர் தனக்கு ஆசீர்வாதம் வேண்டுமென்று விடிய விடிய போராடினார். அவர்தான் யாக்கோபு. நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்று தேவனோடு போராடினான். இங்கு கேள்வி என்னவென்றால், யாக்கோபு தனக்கு ஆசீர்வாதம் வேண்டும் என்று தேவனிடம் போராடி ஜெபிக்கும் போது அவரிடம் என்ன குறைவாக இருந்தது? 4 மனைவிகள், 13 பிள்ளைகள், வேலைக்காரர்கள், ஒட்டகங்கள், கடாரிகள், காளைகள், கழுதைகள் என மந்தை மந்தையாக மிருக ஜீவன்களும் அவைகளை பராமரிப்பதற்குரிய வேலைக்காரர்கள் என பூமி தாங்க முடியாத அளவிற்கு ஆசீர்வாதம் அவரிடமே இருந்தது. அப்படியென்றால் யாக்கோபு ஏன் ஆசீர்வாதத்திற்காக போராட வேண்டும்? நாம் இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்திற்காக தானே போராடி கொண்டிருக்கிறோம். அப்படியானால் யாக்கோபு இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கேட்கவில்லை என்றால் வேறு எந்த ஆசீர்வாதத்திற்காக போராடி கொண்டிருந்தார் என்று கேட்போமானால், யாக்கோபு தன்னுடைய சகோதரனாகிய ஏசாவை 2 முறை ஏமாற்றியிருந்தார். இப்பொழுது தன்னுடைய தேசத்திற்கு திரும்ப வேண்டியிருந்தது. அப்பொழுது தேவன் அவனிடம் உன் பேர் என்னவென்று கேட்கும்போது, நான் யாக்கோபு, அதாவது நான் ஒரு எத்தன், ஏமாற்றுக்காரன். இப்பொழுது வேண்டுமானாலும் நான் என் சகோதரனை ஏமாற்றி விடுவேன். ஆகையால் எனக்கு இந்த ஏமாற்றக்கூடிய குணம் வேண்டாம், இந்த காரியத்திலிருந்து எனக்கு விடுதலை தாரும் என்று யாக்கோபு போராடி இருந்தான். பாவத்தை ஜெயிக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை தான் யாக்கோபு தேவனிடம் கேட்டான். அப்பொழுது தேவன் அவனை ஆசீர்வதித்தார். ஆகையால் கர்த்தருடைய வருகை மிக சமீபமாய் இருப்பதால் பொன்னும் வெள்ளியும் ஆகிய பூமிக்குரிய ஆசீர்வாதங்கள் யாவும் அந்நாளில் அழிந்து போய்விடும். நாம் அழியாமல் அவருடைய பிரசன்னத்தில் நிலைத்திருக்க வேண்டுமானால் பாவத்தை ஜெயித்தவர்களாக காணப்பட வேண்டும். ஆகையால் நாம் இவ்வுலகத்திற்குரிய ஆசீர்வாதத்திற்காக அல்ல, பாவத்தை ஜெயித்து தேவனுடைய குணத்தை பெற்றுக்கொள்ளும் ஆசீர்வாதத்திற்காக தேவனிடம் போராடுவோம்.